ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீ வைஷ்ணவ பரிபாஷை. ஸ்ரீ வைஷ்ணவர்கள் ஒருவரோடொருவர் பேச வேண்டிய முறை. பரிபாஷை சொற்களையும் மாதிரி உரையாடல்களையும் கொடுப்பதன் மூலம் இங்கு விவரிக்கப்படுகிறது. கூடியவரை காலை எழுந்தது முதல் இரவில் படுக்கும் வரையில் உள்ள செயல்கள் சில பிரகரணங்களாக பிரித்து தரப்பட்டுள்ளன. இப்பேற்பட்டதான சொற்கள் வைஷ்ணவ பரிபாஷை முறையில் வழக்கத்தில் இருந்து வருகின்றன. அவை இதர சம்பிரதாயங்களுக்கும் பொதுவானவை. பாதுகை திருவடி ஜோடு. பாத்திரவேதி திருவாராதன பாத்திரங்கள் வைக்குமிடம். பானீயம் பருகும் பொருள். பாயல் படுக்கை. பாரம் சுமை. பாரணை துவாதசி திதியில் உணவு உண்ணல். பாகம் பகுத்தல். பாராயணம் உயர்ந்த நூல்களை தினமும் வாசித்தல். பார் பூமி. பார்மகள் பூதேவி. பாவனை எண்ணம். பாதுகாவல் காவல். பாதாதிகேசம் திருவடி முதல் திருமுடி வரை. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.